இன்றைய பதிவில் கும்பம் ராசி கும்பம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்குமான சுக்கிர பெயர்ச்சி மற்றும் சுக்கிரன் உச்சம் பலன்களை பார்க்கலாம். இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து ஏப்ரல் இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வரைக்கும் சுமார் இருபத்தைந்து நாட்களுக்கு சுக்கிர பகவான் உச்சபலத்தோடு மீனம் ராசியில் சஞ்சாரம் செய்யவிருக்கிறார். இவர் மீனம் ராசியில் தனித்து இல்லாமல் ராகுவுடனும் ஏப்ரல் பதினான்காம் தேதி வரை சூரியனுடனும் நீச்சமடைந்த புதனுடனும் சேர்க்கை பெற்று பயணிப்பார். இவ்வளவு நாட்களாக கும்பம் ராசியில் ஆட்சிபலம் பெற்று சனி பகவானுடனும் செவ்வாய் பகவானுடனும் சூரிய பகவானுடனும் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருந்தார் சுக்கிரன். இப்போது அயன சயன மோட்ச விரயஸ்தானமான மீனம் ராசிக்கு சென்று உச்சபலத்துடன் பயணிக்கவுள்ளாரென்பதால் விசேஷ பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. மீனம் ராசியில் நீச்சம் அடைந்த புதனுடன் சுக்கிரன் உச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய புதனும் பலம் பெறுகிறார். ஏனெனில் ஒரு பாவகத்தில் நீச்சகிரகமும் உச்சகிரகமும் சேர்க்கை பெற்றிருக்கும் அமைப்பு நீச்சபங்க ராஜயோகம் என்று கருதப்படுகிறது. கடந்த காலங்களில் புதன் நீச்சமாக இருந்து பல்வேறு வகையான தொந்தரவுகளை கொடுத்து வந்தார். இப்போது உச்சம் பெற்ற சுக்கிரன் புதனுடன் இணைவதால் புதனும் பலம் பெறுகிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நீச்சபங்கராஜயோகம் சிறப்பாக செயல்படப் போகிறது என்பது மட்டுமில்லாமல் உச்சம் பெற்ற சுக்கிரன் ராகுவுடன் சேர்க்கை பெற்றிருப்பது கூடுதல் சிறப்பு பலன்களை உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கப் போகிறது. சுக்கிரன் ராகு தொடர்பு என்பது மிகப்பெரிய ராஜயோக பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாகும். சுகபோகங்களுக்கு காரகனான சுக்கிரன் உச்சநிலையிலும் பிரம்மாண்ட காரகனான வெளிநாட்டுக்காரனான ராகு பகவான் சுக்கிரனோடு சேர்க்கை பெற்றிருக்கக்கூடிய அமைப்பு திடீர் அதிர்ஷ்டயோகங்களை கொடுக்கும். எதிர்பாராத பிரம்மாண்டமான வருமானங்களை பெருங்கொண்ட பணப்புழக்கங்களை கொடுக்கும். இன்பச் சுற்றுலாக்களை மேற்கொண்டு மகிழ்ச்சிகளையும் ஆனந்தங்களையும் கொண்டாட்டங்களையும் பெருக்கும். வெளிநாட்டு யோகங்கள் அற்புதமாக அமையும். இந்த இருபத்தைந்து நாட்களுக்கு மீனம் ராசியில் உச்சம் பெற்ற நிலையில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுக்கு மேலும் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கவுள்ளார் என்பதை பற்றி தெளிவாகவும் துல்லியமாகவும் சற்று சுருக்கமாகவும் ஆராய்ந்து பார்ப்போம் வாருங்கள். கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் பெரும்பான்மையான கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமற்ற ஒரு சூழ்நிலையிலிருக்கும்போது மிகவும் சாதகமாக நவகிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த சனியின் ஜென்மசனியின் ஆதிக்கம் நிறைந்து இருக்கக்கூடிய இந்த நிலையில் ராசியின் அதிபதியான சனியின் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்தில் உச்சம் பெறுகிறார். எனவே பல தடைகள் தாமதங்கள் உடைத்தெறியப்பட்டு மிகப்பெரிய அளவில் முன்னேற்றங்களும் வெற்றி வாய்ப்புகளும் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் வாய்ப்புகளும் உருவாகியுள்ளது என்பதை துல்லியமாகவும் தெளிவாகவும் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சுக்கிரன் உறுதி செய்கிறார். சுக்கிரனுடைய உச்சராசியான குருபகவானின் ஆட்சி வீடான மீனம் ராசியில் சுக்கிரன் உச்சம் பெறுவதால் இனி எல்லா விஷயங்களும் செயல்களும் சுக்கிரனால் பிரம்மாண்டமும் சௌகரியமும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் பல்வேறு வகைகளில் கிடைக்கிறது என்பதை தெளிவாக சுக்கிரன் உறுதி செய்கிறார்.
ஏனெனில் ஒன்பது கிரகங்களிலேயே சுகத்தை அள்ளிக் கொடுக்கக்கூடிய உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய தன்னிகரற்ற கிரகமாக சுகாதிபதியாக செயல்படுபவர் சுக்கிரன் மட்டும்தான். ஏனெனில் உங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய மாற்றங்களையும் தாக்கங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக சுக்கிரன் கருதப்படுகிறார். உங்களுடைய வாழ்வில் சுக்கிரமகாதிசை நடைபெறும்போது செல்வ செழிப்புகள் அபரிவிதமாக கிடைப்பதற்கான யோகங்களை உருவாக்கி கொடுப்பவர் கண்டிப்பாக நவக்கிரகங்களிலேயே சுக்கிரன் மட்டும்தான். குருகூட பொறுமையான வகையில் நிதானமாக படிப்படியாகத்தான் முன்னேற்றங்களை கொடுப்பார். உடனுக்குடன் செல்வ செழிப்புகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவர் கண்டிப்பாக சுக்கிரன் மட்டும்தான். அப்படிப்பட்டவர் மிகவும் வலுவாக மீனம் ராசிக்குள் உச்சம் பெறுவது கண்டிப்பாக உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு நிகழ்வாக கருதப்படுகிறது. பொதுவாக ஆறு எட்டு பனிரெண்டு ஆகிய இடங்களில் சற்று மந்தமான பலன்களை கொடுத்தாலும் கூட தற்போது உச்சம் பெற்றிருப்பதால் அனைத்து வகைகளிலும் மிகச்சிறப்பான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் யோகங்களையும் நிறைந்து கொடுப்பதற்கான வாய்ப்புகளுண்டு. அதிலும் குறிப்பாக இரண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் உச்சத்தை தொடக்கூடிய அளவிற்கு வளர்ச்சிகளை நிறைந்து கொடுக்கிறார் சுக்கிரன். மேலும் சுக்கிரன் அந்த இடத்தில் நான்கு கிரகநிலைகளுடன் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறார். அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய ராகுவுடனும் புதனுடனும் இணைகிறார். ஆனால் அதே நேரத்தில் சுக்கிரனுக்கு பகை கிரகமாக கருதப்படுகின்ற சூரியனுடனும் இணைந்து மிகுந்த வலிமையுடன் சஞ்சரிக்கப் போகிறார். எனவே மற்ற கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய தோஷங்களை விளக்குகிறார். என்பது மட்டுமில்லாமல் மற்ற கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய நன்மைகளை அபரிவிதமாக மாற்றுவதற்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். சுக்கிரன் உங்களுடைய ஜாதக அமைப்பில் மிகவும் வலுவாக இருக்கும் பட்சத்தில் செல்வ செழிப்புகள், சிற்றின்பம், இல்லறசுகம், ஆடம்பர வாழ்க்கை, வசதி வாய்ப்புகள், சௌகரியமான சூழ்நிலை, காதல் திருமணம், திருமண பாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு வகைகளான மகிழ்ச்சிகரமான தருணங்கள் கிடைப்பதோடு மட்டுமில்லாமல் அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவதற்கான அதிர்ஷ்டயோகங்களையும் கொடுக்கக்கூடியவராக இருப்பவர் கண்டிப்பாக நவகிரகங்களிலேயே சுக்கிரன் மட்டும்தான். ஒரு கிரகத்துடன் இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கும்போது பல்வேறு விதமான மாறுபட்ட பலன்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய அற்புதமான அமைப்பும் இவரிடம் உண்டு. மேலும் குறிப்பாக சுக்கிரன் சந்திர பகவானுடன் இணைந்து சஞ்சரித்தால் கண்டிப்பாக பணவரவுகள் வரக்கூடிய வகையில் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பொருளாதார ரீதியான வரவுகளும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் சுக்கிரன் சந்திர பகவானுடன் இணையும் போது பணவரவுகள் அதிகரிப்பது மட்டுமில்லாமல் அதிர்ஷ்டங்களும் நிறைந்து கிடைக்கும். சுக்கிரனின் பார்வையில் சந்திரன் பகைகிரகமாக இருந்தாலும் கூட சந்திரனின் பார்வையில் சுக்கிரன் நட்புகிரகமாக சமகிரகமாக கருதப்படுகிறார். எனவே தான் பல்வேறு விதமான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. செவ்வாயுடன் சுக்கிரன் இணையும் போது சுக்கிரமங்கல யோகத்தை அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுப்பார். பல்வேறு வகைகளான மங்களகரமான சுப நிகழ்வுகள் நடைபெறும். புதனோடு இணையும் போது புதசுக்கிரயோகமானது மிகவும் அபரிவிதமாக கிடைக்கும். எவ்வளவு பெரிய சவால் நிறைந்த பணிகளாக இருந்தாலும் அவற்றை மிகத் தெளிவாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் சுக்கிரன் உறுதி செய்து கொடுக்கிறார். சூரியனுடன் இணைந்திருந்தாலும் கூட இந்த காலகட்டத்தில் பல அலைச்சல்களை குறைத்து காரிய வெற்றிகளை நிறைந்து கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பிலும் சில நேரங்களில் எதிர்பாராத மாற்றங்களை சந்தித்தாலும் கூட அவை பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய அளவில் முன்னேற்றங்களை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கிக் கொடுக்கிறார்.
உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களை இந்த காலகட்டத்தில் உச்சம் பெறப்போகும் சுக்கிரன் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இப்படிப்பட்ட சுக்கிரனால் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளையும் யோகங்களையும் சரியாக உணர்ந்து கொண்டு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் சரியான முறையில் திட்டமிட்டு வழிவகைகளை செய்தால் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை. ஏனெனில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பது மிகப்பெரிய அளவில் முன்னேற்றங்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக கண்டிப்பாக கருதப்படுகிறது. இப்படி சுக்கிரனுடைய அமைப்பு இருக்கின்றபோது அரசியல், கலைத்துறை, குடும்பம், உத்தியோகம் என அனைத்து விதமான பணிகளிலும் எப்பேற்பட்ட அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்கள் ஏற்படுகின்றது என்று பார்க்கின்றபோது கும்பம் ராசிக்காரர்களை பொறுத்தமட்டில் குடும்பம் சார்ந்த சூழ்நிலையில் குடும்பஸ்தானமாகிய இரண்டாம் இடத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு நான்கு மற்றும் ஒன்பதாம் இடத்தின் அதிபதியாக சுக்கிரன் இருக்கிறார். சுகாதிபதியாகவும் பாக்கியாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் தனஸ்தானமாகிய இரண்டாம் இடத்தில் உச்சம் பெற்றிருப்பது கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சிகளும் ஆனந்தங்களும் சந்தோஷங்களும் நிறைந்த ஒரு அமைப்பு மிகவும் அதீதமாக உருவாகிறது என்பதை துல்லியமாகவும் தெளிவாகவும் சுக்கிரன் உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் குடும்பஸ்தானத்தில் வலுவாக அமர்ந்து கொண்டு ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தை மிகவும் வலுவாக பார்வையிடுகிறார். சப்தம பார்வையால் அஷ்டமஸ்தானம் வலுப்பெறக்கூடிய இந்த காலகட்டம் என்பது பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்விலிருந்து விலகி நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்களும் வெற்றி வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிப்பான காலகட்டமாக மாறுகிறது என்பதை ஏழரை சனியின் நடுப்பகுதியாக இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் சுக்கிரன் உறுதிப்படுத்திக் கொடுக்கிறார். குருபகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்திலும் சனிபகவான் ஜென்மராசியிலும் செவ்வாய் ஜென்மராசியிலும் இரண்டாமிடமாகிய குடும்பம் வாக்கு தனஸ்தானத்தில் சூரியன் புதன் மற்றும் ராகு போன்ற கிரகநிலைகள் அமர்ந்திருக்கும்போது அவர்களுடன் இணைந்து சுக்கிரன் உச்சம் பெறுவதால் தனஸ்தான பாதிப்புகள் தோஷங்கள் விலகி கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகச்சிறந்த வளர்ச்சிகள் கிடைக்கிறது. சுபபார்வையை சப்தம பார்வையை ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தில் செலுத்துகிறார். அங்கு சஞ்சரிக்கக்கூடிய மோட்சகாரகரான கேதுவால் ஏற்படக்கூடிய அஷ்டம பாதிப்புகளை விளக்கி நிறைந்த நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் பார்த்து கொண்டிருக்கிறார். இது கண்டிப்பாக கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே குடும்ப வருமானங்கள் உயரும். எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றை அழகாகவும் நேர்த்தியாகவும் செய்து முடிக்கக்கூடிய யோகங்கள் கண்டிப்பாக கிடைக்கிறது. அகத்தோற்றம் மட்டுமில்லாமல் புறத்தோற்றமும் புன்முகத்துடன் அனைத்து விதமான பணிகளை சிறப்பாக கையாளக்கூடிய கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அனைத்திலும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கிறது. சுற்றுலாக்கள், ஆன்மீக சுற்றுலாக்கள் சென்று வருவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் மிகவும் அதீதமாக கும்பராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்கிறது. பணவரவுகள் அதிகரிக்கும். தடைப்பட்ட பல காரியங்களை மிகச்சிறப்பாக செய்வதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளுண்டு. குடும்பத்தில் மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கக்கூடிய வகையில் பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளை இந்த காலகட்டத்தில் மிகச்சிறப்பாக திட்டமிட்டு நடத்துவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உருவாகிறது.
சுறுசுறுப்புடன் அனைத்து விதமான பணிகளையும் மிகத் தெளிவாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய யோகங்களும் வாய்ப்புகளும் உண்டு. சுபகாரியங்களில் ஏற்பட்ட தடைகள் விலகி மனமகிழ்ச்சிகளும் ஆனந்தங்களும் பன்மடங்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு தித்திப்பான தருணமாக மாறுவதற்கான யோகங்களுண்டு. நற்காரியங்கள் சுபகாரியங்களை மிக விறுவிறுப்பாக செய்வதற்கான யோகங்கள் இந்த காலகட்டத்தில் மிகச்சிறப்பாக கிடைக்கிறது. குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே உறவு பலப்படும். வீட்டிற்கு தேவையான வசதிகளை மேம்படுத்துவதற்கான வாய்ப்புகளுண்டு. ஆடம்பர விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி வீட்டுக்கு தேவையான சௌகரியங்களை அதிகரிக்கக்கூடிய ஒரு இனிப்பான காலகட்டமாக கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக அமைகிறது என்பதை குடும்பஸ்தானத்தில் உச்சம் பெறக்கூடிய சுக்கிரன் உறுதி செய்கிறார். இந்த காலகட்டத்தில் தனித்த முறையில் தொழிலில் ஈடுபட்டாலும் சரி, கூட்டுமுயற்சியாக ஈடுபட்டாலும் சரி, நல்ல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக உண்டு. லாபங்களை தக்க வைத்துக் கொள்வதற்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்திலும் காரிய வெற்றிகள் தொழில்துறை ரீதியான பணிகளில் மிகச்சிறப்பாக கிடைக்கிறது. உத்தியோகம் ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய நல்லபல பதவி உயர்வுகள், ஊதிய உயர்வுகள் உள்ளிட்ட சலுகைகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். புதிய வேலைவாய்ப்புகள், நிரந்தர வேலைவாய்ப்புகள், வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் என முயற்சி செய்யக்கூடிய காரியங்களில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் நிறைந்த லாபங்களையும் முன்னேற்றங்களையும் பெற்றுக் கொடுக்கிறார். இது மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் கலைத்துறை மற்றும் அரசியல் துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிகவும் வலுவாக இரண்டில் உச்சம் பெற்றிருப்பதால் கலைத்துறையில் உங்களுடைய திறமைகள் முழுவதையும் வெளிக்கொண்டு வரப்படும். விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு உங்களுடைய படைப்புகளுக்கு நல்ல வரவேற்பு மக்கள் மத்தியில் கிடைக்கக்கூடிய ஒரு இனிப்பான காலகட்டமாக கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அமைகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் ஏழரைச்சனியாக இருந்தாலும் கூட இந்த தேர்தலில் மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்புகளும் அதை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாக கிடைக்கிறது. பல்வேறு வகைகளில் தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தையும் சிறப்பான முறையில் மாற்றுவதற்கான யோகங்களுண்டு. கலைத்துறையில் பிரம்மாண்டத்தின் உச்சத்தையே எட்டுவதற்கான யோகங்களை மிகவும் வலுவாக சுக்கிரன் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். மாணவ மாணவியரின் கல்வியில் முன்னேற்றங்களுண்டு. புதசுக்கிரயோகம் நிறைந்து கிடைக்கிறது என்பது மட்டுமில்லாமல் சூரிய புதனாதிபத்தி யோகம் சிறப்பாக உள்ளதால் கல்வியில் மிகச்சிறந்த வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி வாய்ப்புகளுண்டு. புதிய நிலங்கள், பண்ணை நிலங்கள் அமைத்தலில் யோகங்களும் அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவதற்கான வாய்ப்புகளும் ஏழரைச்சனியின் நடுப்பகுதியில் கண்டிப்பாக கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைப்பதற்கான வாய்ப்புகளை சுக்கிரன் உருவாக்கிக் கொடுக்கிறார். சுக்கிரன் இரண்டில் உச்சம் பெற்றிருப்பதால் நீங்கள் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் கணக்கச்சிதமாகவும் சிறப்பாகவும் முடிக்கக்கூடிய அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் கண்டிப்பாக உருவாகிறது என்பதில் சந்தேகமில்லை. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து வராகியம்மனுக்கு இரண்டு நெய்த்தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள்.